திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி பரிமள சுகந்த நாயகி அம்மை உடனுறைகின்ற கல்யாண சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. 40. திருவேள்விக்குடி. வன்தொண்டர் திரு எதிர்கொள்பாடியை தொழுதுவிட்டு திருவேள்விக்குடிக்கு சென்று சிவபெருமானை பணிந்து பாடுகின்றார். இந்த தலத்தில் சிவபெருமானின் திருமண வேள்வி நடைபெற்றதால் திருவேள்விக்குடி என பெயர் பெற்றது என்பர். ஒரு அரசிலங்குமாரனுக்கு நிச்சயம் செய்திருந்த அந்த பெண்ணின் திருமணம் நிறைவேறும் முன்னே அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையர் இறந்து போக, அந்த அரசிலங்குமாரன் இறைவனை வேண்ட, இறைவனும் அந்த பெண்ணை ஒரு பூதத்தால் அழைத்து வரச் செய்து அந்த அரசிலங்குமாரனுக்கு திருமண வேள்வி செய்த தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. இங்கு இறைவனை பகற்காலத்தில் திருவேள்விக்குடியிலும் இரவு காலத்தில் திருத்துருத்தியிலும் எழுந்தருளியிருப்பதை திருஞான சம்பந்தர் தம் திருப்பாடலில் பதிவு செய்கின்றார். இந்த பதிகத்தில் சிவபெருமானை இழித்து பேசுவது போல் உயர்வுபடுத்தி பாடும் பெருமையையும் நாம் காண வேண்டும். எங்கள் சிவபெருமான் எல்லா உயிர்களிலும் கலந்தும் எல்லா உலகங்களையும் கடந்தும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரமபதியாகிய மகா சங்காரகாரணனே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களையும் செய்து எல்லாவற்றிற்கும் மேலாக மிக உயர்ந்து தானே தலைவனாக விளங்குகின்றான். அதை சுந்தரர் பெருமான், எங்கள் தலைவர் சிவபெருமான் பிறத்தலும் இல்லை, பின்பு வளர்ந்து முதுமையடைவதும் இல்லை, முடிவில் இறந்தொழிவதும் இல்லை என்று இந்த பதிகத்தில் முதலடியிலேயே குறிப்பிட்டு துருத்தி பெருமானையும் சேர்த்து வைத்து பாடியருளியது இந்த திருப்பதிகம். மூப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை, இறப்பதில்லை, சேர்ப்பது காட்டக தூரினுமாக சிந்திக்கினல்லால் காப்பது வேள்வி குடி தன் துருத்தியம் கோநடை மேல் ஆற்பது நாகமறிந்தோமில்லாம் இவர் காட்படுமே. கட்ட கடி நடமாடுவர் யாவர்க்கும் காட்சி ஒன்னார் சுட்டவர் நீரணிந்தாடுவர் பாடுவர் தூயனையால் வட்ட குண்டத்தில் எரிவளர் தோம்பி மறை பயில்வார் அட்டங்கொண்டு உண்பது அறிந்தோமெல்லாம் இவர் காட்படுமே. பேரோராயிரம் பேருடையார் பெண்ணோடானுமல்லார் ஊருமது ஒற்றுயிர் மற்றை ஊர் வெற்றவர் நாம் அறியோம். காருங்கருங்கடல் லஞ்சமுது உண்டு கண்டங்கருத்தார்க்கு ஆரம்பமாவது அறிந்தோமெல்லாம் இவர் காட்படுமே. ஏனொக்கும்பும் இல ஆமையும் பூண்டங்கூர் ஏறும் எரி கானகாட்டில் தொண்டர் கண்டன சொல்லியும் காமுறவே. மானைத்தோல் ஒற்றை உடுத்தும் புலித்தோல் துயர்க்குமிட்டு யானைத்தோல் போர்ப்பது அறிந்தோமில் நாம் இவர் காட்படுமே. ஊட்டி கொண்டுண்பதோர் ஊனிலர் ஊரிடு பிச்சையல்லார் பூட்டி கொண்டேற்றின ஏறுவர் ஏறிவர் பூதந்தம்பால் பாட்டி கொண்டுண்பவர் பாழிதொறும் பல பாம்பு பற்றி ஆட்டி கொண்டுண்பது அறிந்தோமில் நாம் இவர் காட்படுமே. குறவனர் தம் மகள் தம் மகனார் மன வாட்டி கொள்ளை மறவனர் ஆயங்கள் பன்றி பின் போவது மாயங்கண்டீர். இறைவனராதியர் சோதியர் ராயங்கர் சோர்வுபடா அரவணராவது அறிந்தோமில் நாம் இவர் காட்படுமே. பித்தரையொத்தொரு வெற்றிய நற்றவ என்னை பெற்ற முற்றவை தன்னைக்கும் தந்தைக்கும் தவ்வைக்கும் தம்பிரனார் செத்தவர் தம் தலையில் பலி கொள்வதே செல்வமாகில் அத்தவமாவது அறிந்தோமில் நாம் இவர் காட்படுமே. உம்பரான் ஊழிய நாளியன் ஓங்கி மலர் உறைவான் தம்பரம் அல்லவர் சிந்திப்பவர் தடும் மாற்றறுப்பார் எம்பரம் அல்லவர் என் நெஞ்ச துள்ளும் இருப்பதாயில் அம்பரமாவது அறிந்தோமில் நாம் இவர் காட்படுமே. இந்திரனுக்கும் ராவணனுக்கும் அருள் புரிந்தார் மந்திரம் போதுவர் மாமறை பாடுவர் மான்மறியர் செந்துர கண்ணனும் நான் முகனும் உடனாய் தனியே அந்தரம் செல்வது அறிந்தமில் நாம் இவர் காட்படுமே. கூடலர் மன்னன் குலநவலூர்கோ நலத்தமிழை பாடவல்லன் பர மன்னடி யார்க்கடிமை வழுவா நாடவல்ல தொண்ட நாரூர நாட்படுமாறு சொல்லி பாடவல்லார் பர லோகத்து இருப்பது பண்டமன்றே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.